அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றி அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் வருமானத்தை அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்கும், வருமானத்து மூலிமா பிரச்சனை பண்ணக்கூடிய அமைப்பு யார் இருக்கும், அதாவது வருமானம் யாருக்கு சுலபமாக சம்பாதிப்பாங்க, யார் பிரச்சனையோடு இருப்பாங்க அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருடைய வருமானத்தை குறிக்கும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது ரெண்டாம் அதிபதி எப்படி இருக்கார், ரெண்டாம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போ ரெண்டாம் அதிபதி நல்லா இருந்து ரெண்டாம் இடமும் நல்லா இருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு பொருளாதார வரவு சூப்பராக இருக்கும் அப்படின்னு நம்ம முடிவுக்கு வந்துடலாம். இது மட்டும் இல்லாமல் தனக்காரனான குருவோடைய நிலைமையும் சுக்கிரனுடைய நிலைமையும் நம்ம பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் பண வரவு நல்லா இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறார் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் குருவும் நல்லா இருப்பார், சுக்கிரனும் நல்லா இருக்கும், ரெண்டாம் இடமும் நல்லா இருக்கும், ரெண்டாம் அதிபதி நல்லா இருப்பார். இப்போ ரெண்டாம் அதிபதி குரு சுக்கிரன் இவர்கள் எல்லாமே எந்தவித பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். பாதிப்புனா எப்படி? திரிசூன்யம், நீசம், அஸ்தங்கம், வக்கரம், எந்த மாதிரி எந்த பாதகமும் இல்லாமல் எந்த பாதிப்பும் இல்லாமல் ஸ்டேபிளாக இருந்தாங்கன்னா அந்த ஜாதகருக்கு பண வரவு அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை. எந்த தொழில் பண்ணாலும் நல்லா சம்பாரிச்சிருவார் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். மாறாக ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டு, ரெண்டாம் அதிபதி பாதிக்கப்பட்டு, குருவும் பாதிக்கப்பட்டு, சுக்கிரனும் பாதிக்கப்பட்டால் அந்த ஜாதகருடைய வருமானம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இங்கே மைனூட்டாக இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கார், லக்னாதிபதிக்கு ரெண்டாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்காருன்னா அதுவும் ஒரு பிரச்சனை. இப்போது லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருந்தாங்கன்னா இந்த ஜாதகர் பணம் சம்பாதிக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனை ஆயிரும். லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கார், ஆனால் லக்னாதிபதிக்கு ஆறு எட்டாக இருந்தாருன்னா இந்த ஜாதகர் சம்பாதிக்கிற பணம் இவருக்கு சேராது, இவரால் அந்த பணத்தை அனுபவிக்க முடியாது, அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும் அப்படிங்கிறதான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். இந்த அமைப்பு இருக்கிற எல்லாத்துக்கும் இப்படி தான் இருக்குமான்னு கேட்டால் இது வந்து ஒரு பொதுவான தகவல். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறதான் நாம் கவனித்து பார்க்க வேண்டும். ஆக எந்த ஒரு ஜாதகத்திலும் சொல்லப்பட்டுள்ள பொதுவான பலன்களை அப்படியே நீங்கள் எடுத்துக்க வேணாம். உங்கள் ஜாதகத்தில் உள்ள தனிப்பட்ட சிறப்பு அமைப்புகளால், கிரக அமைப்புகளால் பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த பதிவின் மூலம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு மனிதனுக்கு ரெண்டாம் இடம் நல்லா இருந்து குருவும் சுக்கிரனும் நல்லா இருந்தால் அந்த ஜாதகருக்கு வருமானம் நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்கும். ரெண்டாம் அதிபதி வந்து லக்னத்துக்கு நல்லா இருந்து லக்னாதிபதிக்கு ஆறு எட்டாக இருந்தால் ஜாதகர் பணம் சம்பாதிக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாகும், அந்த பணம் அவருக்கு பயன்படாது அப்படிங்கிறதான் இன்றைய பதிவின் மூலம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறு தகவல். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். உங்கள் ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத மறக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.